ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூலிகை எண்ணெய், தலையில் வைக்கிற மூலிகை எண்ணெய் காசுறது எப்படி, அதில் என்னென்ன போட போகிறோன்றதை நம்ம பார்க்குறோம். யாருன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் காசுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. இந்த பாருங்க, ஆலிவேரா ஜெல்லு, செம்பருத்தி இலை, ஆவாரம் பூ எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலங்க, நாட்டு மருந்து கடையில் தான் கிடைச்சது. ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் மருதாணி இலை, அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நொச்சி இலை, கொஞ்சோண்டு துளசிங்க. இதுக்கு வந்து இது வந்து பொடுதலைன்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து எண்ணெயில் காசுனா பொடுகு யாருக்குனா இருந்ததுன்னா கூட பொடுகு போயிடும். இது பேர் வந்து பொடுதலைங்க. இது வந்து மகிழம்பூ இலை. இது வந்து தலைவலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. இதுவும் நொச்சி இலையும் தலைவலிக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது எங்கள் வீட்டில் தான் இருக்குது இது எல்லாமே. இது வந்து கருவேப்பிலை, இது கருவேப்பிலைங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இதுவும் திருநீற்று பச்சிலை. இது வந்து தலைவலிக்கெல்லாம் நல்லதுங்க. அதுக்கப்புறம் பூ வகையில் பார்க்கலாம் வாங்க. பூ வகையில் இது வந்து மகிழம்பூ, ரோஸ் வந்து காஞ்சது, மருதாணி பூ. அதுக்கப்புறம் வந்து இது வந்து வேம்பாலம் பட்டைன்ட்டு ஒரு பட்டைங்க. இது வந்து முடி வந்து கருப்பாக்குறதுக்காக இது நம்ம இது பண்ணியிருக்கோம். சங்குப்பூ. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நித்திய கல்யாணி பூ. இதெல்லாம் வாசனைக்காக தாங்க. இது வந்து சம்பங்கி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, செம்பருத்தி பூ, சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், கொஞ்சோண்டு வெந்தயங்க. இவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி மூலிகை எண்ணெய் காசு போகிறோம். நம்ம தலையில் வைக்கிற எண்ணெய். அது எண்ணெய் வந்து நான் வந்து 2.5 லிட்டர் தாங்க எடுத்துருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தாங்க போட்டிருக்கேன். நான் வந்து இது எங்கள் வீட்டு யூஸுக்காக நான் இப்போ வந்து எண்ணெய் காச போகிறேங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா 2 லிட்டர் எண்ணெய்க்கு இவ்வளோ போதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எண்ணெய் காசலாம். முதல்ல வந்து இங்கே இருக்கிற இலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இலை, அதுக்கப்புறம் ஆலிவேரா, இந்த சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இது வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு இதெல்லாம் போட்டால் வந்து நம்மளுக்கு ஸ்மெல்லாக நல்லா வாசனையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இலையை ஃபுல்லாக நான் அரைச்சிட்டேன். மிக்சியிலே தான் அரைச்சிருக்கேன். மிக்சியில் வந்து இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும், கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து 2.5 லிட்டர் தான் எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு, பெரிய கடாயவே எடுத்துக்கணும். அடுப்பில் வச்சுட்டு இப்போ எண்ணெயை தூக்கி அதில் ஊற்றணுங்க. எண்ணெய் வந்து லைட்டாக காஞ்ச உடனே, இப்போது பாதி எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நான் வந்து 1 லிட்டர் எண்ணெய் வந்து இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் வந்து லைட்டாக காஞ்ச உடனே இப்போ வந்து இந்த இது வந்து அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த இது வந்து போட்டுடணுங்க. ஏன்னா ரொம்ப காஞ்சதுன்னா நம்ம அரைச்சது போட்டால் ஒரு மாதிரி பட்டப்பட்டணும். அதனால் வந்து கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதை போட்டுடணும். அரைச்சி வச்சது போட்டுட்டு ஒரு கரண்டியில் வந்து கலரி எடுத்துக்கணுங்க. இந்த பாருங்க, நல்லா எண்ணெய் வந்து இலையோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுது. இப்போவே வந்து நல்ல ஒரு ஸ்மெல் வருதுங்க. அந்த எல்லா மூலிகையும் கலந்த பிறகு அந்த எண்ணெய் கொதிக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல்லு வருது, நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இந்த எண்ணெயை, இந்த 1 லிட்டர் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ வந்து இதில் சேர்த்து போகிறோங்க. இப்போது அந்த 1 லிட்டர் எண்ணெயும் ஊற்றியாச்சுங்க. இந்த பாருங்க, எண்ணெயும் அதுவும் நல்லா கொதிக்குது பாருங்க. இது வந்து 1 நிமிஷத்துக்கு இல்லைன்னா 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணுங்க. இது வந்து நல்லா வந்து ஒரு கலர் மாறும். அந்த கலர் மாறின உடனே வந்து நம்ம இந்த பூவெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்ம இப்போ எண்ணெயில் அப்புறமா எண்ணெயில் போட்டு போடணுங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் வெந்தயம் இருக்குல்லங்க, வெந்தயம் வந்து இப்போ இந்த எண்ணெயில் போட்டணும். பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இங்கே பாருங்கள், இந்த நுரெல்லாம் அடங்கின உடனே தான் நான் வந்து பூவெல்லாம் போடுவேன். அதுதான் வந்து நம்மளுக்கு நீங்கள் வீட்டில் எண்ணெய் காசுனீங்களா, அதுதான் வந்து கரெக்டான பதம். அப்போ தான் எண்ணெய் வந்து நல்லா வந்து இதுவாக எண்ணெயில் வந்து அந்த மூலிகையெல்லாம் நல்லா வந்து கலந்துருக்குன்னு அர்த்தம். நல்ல ஸ்மெல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த நுரையெல்லாம் வந்து அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூ எடுத்து நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், க்ரீன் கலராக இருக்கா செம்பருத்தி பூ. இந்த பூவெல்லாம் போட்டோம்னா பாருங்கள், கலர் கண்டிப்பாக மாறுங்க. அந்த கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், இதையெல்லாம் வந்து இதையும் வந்து அந்த எல்லா பூவையும் அப்படி போட்டுடணும். போட்டுட்டு இப்போ மறுபடியும் நம்ம கலந்து விடணும். எல்லா மூலிகையும் கலந்து நல்ல ஒரு அழகாக வந்து கொதிச்சுட்டு இருக்கு. அது ஸ்மெல்லு வந்து சொல்லவே முடியலங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த பாருங்கள், கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயுடைய கலர் வந்து பிங்க் கலரில் வரும். நீங்கள் பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வச்சு சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடணுங்க. இது வந்து நாளைக்கு மதியானம் 24 ஹவர்ஸ் அப்படியே விட்டணும். இது எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. 24 ஹவர்ஸ் அப்படியே விட்டுடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை வடிகட்டி ஒரு பாட்டிலில் இதே மாதிரி இந்த மாதிரி பாட்டிலுங்களில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்க. இது வந்து எப்போ வந்து நம்ம ஆம்பளை இது நம்ம தலையில் எப்போவுமே நம்ம எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வைப்போம்ல, அதே மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இல்லை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இப்போல்லாம் காலேஜ் போகிற பசங்க பாய்ஸ் எல்லாம் வந்து எண்ணெயை வந்து தலையில் வச்சுக்க மாட்டாங்க. அவங்களாம் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி 1 ஹவர் வந்து நல்லா தலையில் எண்ணெயை வச்சுட்டு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தலை குளிச்சிடலாம். அப்போ வந்து முடி கொட்டாதுங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேங்க, எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நல்லா முடியும் வளரும். எனக்கு ரொம்ப கொட்டிகிட்டு இருந்தது, முடியும் கொட்டுறதும் ஸ்டாப் ஆச்சு. இது எனக்கும் என் பையனுக்காக தான் நான் இந்த ரெசிபியெல்லாம் வந்து பார்த்து காச ஆரம்பித்தேன், எண்ணெய் காச ஆரம்பித்தேன். எங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.